சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
சந்தியா, உன்னை பைக்ல வச்சு கூட்டு போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை சந்தியா. அந்த ஆசை இப்பதான் நிறைவேறி இருக்கு. நான் இவ்வளவு சீக்கிரத்துல அது நிறைவேறும்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
ஆ ஆமாம் மாமா, எனக்கும் பிடிச்சிருக்கு.
என்ன சந்தியா, குரல்ல ஒரு சந்தோஷமே இல்ல. மாமா கூட வர்றது உனக்கு பிடிக்கலையா?
அதெல்லாம் இல்லை மாமா, இப்போ ஊரே தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்கு. எங்கள் குடும்பத்தை பாருங்க, ஒருத்தரோட வீட்டில் இல்லை மாமா, ஆளுக்கு ஆள் ஒவ்வொரு திசையில இருக்காங்க. எனக்கு அதை நினைக்கும் முச்சில தான் மாமா கொஞ்சம் கவலையாக இருக்குது.
கவலைப்படாத சந்தியா, இந்த வருஷம் நம்மளுக்கு ஏதோ கெட்ட நேரம், அதனால தீபாவளி ஒழுங்கா போல. அடுத்த வருஷம் தான் நமக்கு கல்யாணம் முடிஞ்சிரும், நம்மளுக்கு தலை தீபாவளி, அப்ப சோனிக்கும் தலை தீபாவளி, அப்ப நமக்கு சந்தோஷம் தானே?
மாமா அது நடக்கிறப்போ நடக்கட்டும் மாமா, அதை ஏன் இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ நமக்கு முக்கியம் சோனி வாழ்க்கை தான். அவ வாழ்க்கைய காப்பாத்துறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு பார்ப்போம்.
கவலைப்படாத சந்தியா, மாமா இருக்கேன்ல. சோனி வாழ்க்கை என்ன அப்படியேவா விட்டுற போறேன்? அதெல்லாம் பாத்துக்கிறேன் மாமே, நீ எதுவும் கவலைப்படாத.
ஏன் ஏன் மாமா வண்டியை நிறுத்துறீங்க?
ஒரு நிமிஷம் சந்தியா, கொஞ்சம் இறங்குறியா?
ஏன் மாமா இங்கே வண்டியை நிறுத்திருக்கீங்க?
சந்தியா, நீ இப்போ ரொம்ப அழகா தான் இருக்க. இருந்தாலும் உன் தலையில பூ இல்லாதது ஒரு குறையாவே இருக்கு. பூ வச்சா நீ இன்னும் அழகா இருப்ப சந்தியா. மாமாக்கு உனக்கு பூ வச்சு பார்க்கணும்னு ஒரு ஆசை.
மாமா இப்போ நம்ம என்ன வேலையை வெளியே போய்கிட்டு இருக்கோம்? இப்போ எனக்கு பூ தான் முக்கியமா? பூலாம் தர வச்சுக்கிடுவோம் மாமா, கிளம்பலாம்.
ப்ளீஸ் சந்தியா, எனக்காக பூ வாங்கி வச்சுக்கோ சந்தியா.
ஏம்மா, உன் புருஷன் தான் பூ வாங்கி வச்சுக்கேன்னு இவ்வளோ தூரம் ஆசைப்படுறாருல, அந்த பூவை வாங்கி வச்சுக்கிட்டா என்ன? பாட்டி, எனக்கு பூ வைக்கிறது அதிகமாக பிடிக்காது பாட்டி. என்னம்மா பொம்பளை பொம்பளை பூ வச்சாதான் அழகா இருக்கும். அதுவும் கல்யாணம் முடிஞ்ச பொம்பளை தலை நிறைய பூ வைக்கணும். இது தீபாவளி அதுமா உன் புருஷன் பூ வாங்கி தாராருன்னு சொல்றாரு, வாங்கி வச்சுக்கிட வேண்டியது தானே?
ஆ, அப்படி சொல்லுங்க பாட்டி.
என்ன பாட்டி, உங்களுக்கு பூ விற்கணும்னு அப்படி சொல்றீங்களா? அப்படிலாம் இல்லம்மா, நீ வாங்காட்டி வேற ஒருத்தவங்க பூ வாங்கிட்டு போக போறாங்க, அதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் மகாலட்சுமி மாதிரி இருக்கா, நல்லா தலை நிறைய பூ வச்சா பார்க்க அழகா இருப்பா. எந்த காலத்துல எந்த புரியந்தாமா பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுவான்? நூத்துல ரெண்டு பேர் தான் ஆசைப்படுவானுங்க. அதே மாதிரி உன் புருஷன் உனக்கு அமைஞ்சிருக்கான், வாங்கி தர்ற பூவை தலையில வைக்க வேண்டியதானம்மா. என்னது புருஷனா?
ஆமா பாட்டி, என் பொண்டாட்டி தான். ஆனா ஒரு ரூபா செலவு பண்ணுனால அவ்வளோ யோசிச்சு தான் செலவு பண்ணுவா, அவ்வளோ சிக்கனம்.
ஆமா தம்பி, உன் பொண்டாட்டி முகத்தை பார்த்தாலே தெரியுது, உன்னை கூடிய சீக்கிரத்துல பெரிய லட்சாதிபதி ஆக்கிடுவா போல இருக்கு. ஆகட்டும் ஆகட்டும், நல்லது தானே. சரி தம்பி, நீ பூவை வாங்கி உன் பொண்டாட்டிக்கு நீயே வச்சு விடு.
Thank you பாட்டி, thank you பாட்டி. எவ்வளோக்கு போங்களா? ஆஹா, எவ்வளவு எல்லாம் வேணாம், என் பொண்டாட்டி தலை நிறைய வரையும் பூ கொடுங்க.
மாமா மாமா நான் பூ வைக்க மாட்டேன் மாமா, அது தலை நிறையாவா எனக்கு பிடிக்காது மாமா. ஏ மாமா.
போமா, பூ வாங்கி வைக்க போற. தீபாவளி எதுவுமே மாமா வாங்கி தர வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது, வச்சுக்கோ வச்சுக்கோ.
என்ன தம்பி, புதுசா கல்யாணம் முடிஞ்ச ஜோடியோ? அப்படியே உன் முகம் சிரிச்ச கலப்பா, அந்த ராஜா மாதிரியே இருக்கா. உனக்கு ஏத்தால ஜோடி தான் உன் பொண்டாட்டியும் ராணி மாதிரி இருக்கா. நீங்க அப்படியே சந்தோஷமா காலம் ஃபுல்லா இருக்கணும் இந்த சந்தோஷத்தோட.
நன்றி பாட்டிமா, உங்களை மாதிரி பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்க செஞ்ச புண்ணியம் தான்.
என்ன மாமா, அந்த பாட்டி தான் புரியாம ஏதோ நமக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு பேசிக்கிட்டு இருந்தா நீங்க அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கீங்க.
விடு விடு சந்தியா, இந்த மாதிரி பெரியவங்க ஆசீர்வாதம் எல்லாம் இவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்காது. நல்லதுதான். நம்ம என்ன கல்யாணம் பண்ணிக்காமல இருக்க போறோம்? நம்ம இன்னும் கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணிக்க தானே போறோம்.
எப்பா பேரண்டி, நான் கைராசியான பாட்டி. பாட்டிக்கிட்ட பூ வாங்கி உன் பொண்டாட்டிக்கு வச்சுட்டல, இப்போ பாரு, அடுத்த வருஷம் நீங்க மூணு பேரா தான் இந்த பாட்டிக்கிட்ட வருவிய.
என்ன பாட்டி, மூணு பேரா?
ஆமா ராசா, அடுத்த வருஷம் நீ எங்க பாட்டியை பார்க்க வர முச்சுல கையில ஒரு குழந்தையோட தான் வருவிய. இது இந்த பாட்டியோட ஆசீர்வாதம் உனக்கு.
அடுத்த வருஷம் எங்களுக்கு குழந்தையா? பாட்டி, நீங்க சொன்னது மட்டும் அப்படியே நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பேரன் உங்களுக்கு ஒரு வண்டி பூ வாங்கி தந்துருவான்.
லுங்கிய ஏத்தி கட்டி லோக்கல்லா நடக்கையில அங்கமே அதிருதுடா சாமி. காம்பு கிள்ளி வெத்தல போட்டு கடிச்சு நீ கொதப்பையில என் உடம்பு சொவக்குதடா சாமி. உன் கட்ட குரல கேட்கையில என் கட்ட துள்ளுது சாமி. நீ சட்டை பட்டனா உத்து விட்டா சரக்கும் போது சாமி. ரெண்டு குண்டு கண்ணையும் சொலட்டும் போது தண்டு வடத்துல நண்டு வெயுது சாமி. ஏ சாமி, ஏ சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி.
ம், இப்பதான் மனசு நிறைஞ்சு போயிருக்கு. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இதைத்தானே நம்ம எதிர்பார்த்து கீழே போனோம். சிறப்பா நடந்துச்சு. ரொம்ப நிம்மதியா இருக்கு.
ஏண்டி, என் குடும்பத்து முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தினது உனக்கு நிம்மதியா இருக்கா? எவ்வளவு நாள் டி காத்துக்கிட்டே இருந்தா என்ன இப்படி அசிங்கப்படுத்தணும் நீ?
இந்த பாருங்க ப்ரோ, உங்களெல்லாம் நான் கஷ்டப்படுத்தணும் ஒரு நாள் நினைச்சதில்ல. ஆனா நீங்க தான் தேவையில்லாம என்ன கூட்டு வந்து நீங்களே உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஏண்டி, வேணும்னு யாராச்சும் தான் தலையிலேயே மண்ணள்ளி போடுவாங்களாடி? நான் தெரியாம பண்ண தப்பால நீ இந்த சனிய மாதிரி வந்து இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கா.
இந்த பாருங்க, சனி இங்கனேன்னு சொல்ற வேலையை வச்சுக்கிடாதீங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
உன்னால என் நிம்மதியே போச்சுடி. போன வருஷம்லாம் நாங்க தீபாவளி எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடணும் தெரியுமா? இந்த வருஷம் எல்லாம் போச்சுடி. எல்லாம் மண்ணோட மண்ணை போறதுக்கு காரணமே நீ தாண்டி. நீ எங்க வீட்டுக்குள்ள வந்ததுதான் என் வீடே விளங்காம போச்சுடி.
அப்புறம் நான் மட்டும் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். என் நிம்மதியை கலைச்சிட்டு நீங்க மட்டும் சந்தோஷமா கொண்டாட முடியுமோ? ஏண்டா, என்ன தெரியாம தொட்டு தாலி கட்டினா சரி, அப்புறம் ஏன்டா என்ன காதலிச்சேன்னு சொன்னா? அது ஏன் அந்த பொய்ய சொன்னா? அதுக்கு எனக்கு விளக்கம் சொல்லு.
ஆமாடி, நான் செஞ்ச பெரிய தப்பே அதாண்டி. தெரியாம தாலி கட்டினால அந்த ஆள தாலி அத்துட்டு வந்திருக்கணும்டி. அப்படி அத்துட்டு வந்தா நீ இப்போ பிசாசு மாதிரி என் வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்க மாட்டல்ல.
வாடா, வந்து தாலி அத்துக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீ எல்லார் முன்னிக்கும் ஏன் என்ன காதலிச்சேன்னு போய் சொன்னா அது எனக்கு தெரிஞ்சாகணும். அது தெரிஞ்சா மட்டும்தான் நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போகுவேன்.
சீ, இந்த மூஞ்ச யாராச்சும் லவ் பண்ணுவாங்களா? அப்படி லவ் பண்ணவியே சாவதான் செய்யணும். ஏதோ என் போதாத நேரம் இந்த பொய்யை நான் சொல்லிட்டேன்.
சரி, என் மூஞ்சி காதலிக்க லாய்க்கு இல்ல. அப்ப உன் மூஞ்சி, உன் மூஞ்சிக்கு என்ன குறை? அப்புறம் நீ ஒரு பொண்ணை லவ் பண்றதா கேள்விப்பட்டேன், அது என்ன உன்னை காட்டி திப்பிட்டு வேற எவன் கூடயாச்சும் போயிடுச்சா?
அடிச்சேன்னு வச்சுக்கோ, மூஞ்செல்லாம் உடஞ்சிரும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம்னா பேச்சோட விட்டுறணும். என் பாஸ்டுக்குள்ள நுழையிறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
அப்படி தாண்டா பேசுவேன். எனக்கு பேசுற எல்லா ரைட்ஸும் இருக்கு. ஏன்னா நான் உன் பொண்டாட்டி. இந்த பாரு, இந்த நிக்கிறா பாரு, இந்த கோவத்தையும் உன் முகத்தையும் பார்த்து தாண்டா இதோட பெட்டர் சைஸ் யாராச்சும் கிடைச்சிருப்பாங்க, அவனோட அவ போயிருப்பா.
இந்த பாரு, வாய்க்கு வந்ததை பேசாத. இன்னொரு தடவை நீ என் பாஸ்டுக்குள்ள நுழைஞ்சேன்னு வச்சுக்கோ, நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
அப்படிதான்டா பேசுவேன். நீ என்ன எவ்வளவு காயப்படுத்திக்கிட்டு இப்ப நிக்கிறா, நான் அப்படிதான்டா பேசுவேன். அதுக்கு ஏன் செய்யற? அடி அடி, உனக்கு ஆசை தீர என்ன அடி அடிச்சு கீழே தள்ளுறா. நீ எவ்வளவு தள்ளினாலும் சரி, நான் உன்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன்டா.
Soni, sorry Soni. Soni Soni sorry Soni. ஏன் சோனி உனக்கு புரியலையா? என்ன காயப்படுத்துறேன்னு சொல்லிக்கிட்டு உன்னையே நீ காயப்படுத்திக்கிட்டு இருக்கா சோனி. அது நீ புரியாம பண்ற சோனி. சாரி சோனி.
அடிச்சிட்டு நல்லவன் மாதிரி நடிக்காதடா.
நான் உன்னை அடிக்கிறேன்னு ஒரு நாளும் நினைச்சதில்ல. உன்னை தாலி கட்டினதுல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நான் ஒரு ஹெல்த்தியா தாண்டி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது தெரியாம நீ என்ன பழி வாங்குற? நீ நீயே கஷ்டப்பட்டுட்டு இருக்காடி.
ரொம்ப நடிக்காதடா, நவுண்டு போ.
எழுந்து சோனி, நீ நல்ல பொண்ணுதான். உன் சந்தோஷத்தை நான் தான் கெடுத்துட்டேன். உன் சந்தோஷத்தை திருப்பி தர்றது என் கடமை சோனி. தயவு செய்து எந்திரி.
என் நிம்மதி போச்சு, என் சந்தோஷம் போச்சு, என் வாழ்க்கையே கேள்விக்குறியா ஆகி போச்சுடா, எல்லாமே உன்னால.
நான் எத்தனை தடவை சாரி கேட்டாலும் உன் சந்தோஷத்தை என்னால திருப்பி தர முடியாது. இருந்தாலும் உன் சந்தோஷத்தை நான் கொண்டு வர்றதுக்கு கண்டிப்பா முயற்சி பண்ணுவேன் சோனி. எலும்பு சோனி, வா, உன்னை தூக்கி விடியேன்.
டேய், என்ன தொடாதடா, நானே எந்திரிச்சுக்கிடுவேன், நீ கையை எடுடா.
இல்ல இல்ல சோனி, உனக்கு அடி எதுவும் பற்ற போது நானே உன்னை தூக்கி விடியேன்.
எந்த அழகே நீ சிங்கக்குட்டி, யாரும் முரசா தங்க கட்டி. இந்த முரட்டு பயக்கிட்ட என்ன கண்ட வந்து வசமாய கிட்ட மாட்டிக்கிட்டே. ஜோடா நட போட்டு வாடா என்னோட வீரா, பேராட்டோல போனா என்னோட.
டேய் பொறுக்கி, நீ எதுக்கு என்ன தூக்கி இருக்கான்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இந்த தூக்குற சாக்குல அப்படியே என்ன டச் பண்ணிடலாம் தானே நீ தூக்கி வச்சிருக்கா.
ஏண்டி ஆந்த கண்ணி, பாவனி உன்னை தூக்குனா அப்படியே சடனா உள்ள இருந்து பேசுறா பாரு. அந்த திமிரான பேச்சு, இந்த திமிரான பேச்சு தாண்டி எனக்கு ரொம்ப பிடிக்குது உன்கிட்ட.
விடுடா என்ன. ஆ, என் இடுப்பெலும்பு முறிஞ்சு போச்சு. டேய், ஏன்டா கீழ போட்டா?
நீ தானடி என்ன விடுடா விடுடான்னு சொன்னா அதுதான் விட்டுட்டேன்.
டேய் லூசு பயல, போட்டதே போட்டா, அந்த பெட் மேலயாச்சும் போட வேண்டியதானடா, ஏன்டா கீழ போட்டா?
நீ சொல்ல முதலே என்கிட்ட தெளிவா சொல்லியிருக்கணும்டி. என்ன பெட்டு மேல போடுன்னு சொன்னா நான் உன்னை பெட்டு மேல போட்டிருப்பேன். நீ என்ன விடு விடுன்னு சொன்னா நான் கீழே விட்டுட்டேன், அவ்வளவுதான்.
டேய் மடச்சாம்பிராணி, உன்னை யாருடா தூக்க சொன்னது? நானா எந்திரிச்சிருந்தா கூட எனக்கு இவ்வளவு சேதாரம் ஏற்பட்டிருக்காதுடா. நீ தூக்கி எனக்கு பல மடங்கு சேதாரத்தை உண்டு பண்ணிட்டாடா. போடா.
ஓய் சோனி, உன்னை மறுபடியும் தூக்கி நான் கட்டில போடட்டா?
வாவ், என் பக்கத்துல வந்தேன்னு வச்சுக்கோ, கடிச்சு கொதறிடுவேன். எங்கெங்க கடிப்பேன்னு எனக்கே தெரியாது, ஓடி போயிரு.
ஹாப்பி தீபாவளி பூமாரி.
சார், இத சொல்றதுக்கு தான் என்ன பார்க்கணும்னு வர சொன்னீங்களா? இத நீங்க போன்லயே சொல்லிருக்கலாம்ல.
ஏன் நான் கூப்பிட்டா வர மாட்டியா? உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் நேர்ல கூப்பிட்டேன்.
நான் கூட நீங்க அர்ஜென்டா உன்னை பார்க்கணும்னு உடனே ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லி எங்க வீட்டுல சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ள படாத பாடுபட்டேன் சார். ஆனா நீங்க என்னன்னா பொசுக்குனி ஹாப்பி தீபாவளின்னு சொன்னீங்களா, அதான் ஷாக் ஆகிவிட்டேன்.
அப்படியே போய் சொல்லிக்கிட்டு என்னை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்திருப்ப போல. இருந்தாலும் பூமாரி, உனக்கு இந்த தீபாவளி ட்ரெஸ் சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு ஹாப்பி தீபாவளி. இந்த ஒயிட் ட்ரெஸ்ல நீங்க அப்படியே பார்க்க கருப்பு ரஜினிகாந்த் சார் மாதிரி அவ்வளவு அழகா இருக்கீங்க. நீங்க என்ன பார்க்க வந்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஏய் பூமாரி, ரஜினி சார் எல்லாம் இந்த கார்ட்டூனுக்குள்ள இருக்காத, அப்புறம் பிரச்சனை ஆகி போயிரும். பார்க்க கருப்பா அழகா இருக்கேன்னு மட்டும் சொல்லு போதும் பூமாரி.
ஏதோ என்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு கூப்பிட்டீங்க, அப்புறம் ஒண்ணுமே பேசல. எதை பத்தி பேச கூப்பிட்டீங்க?
பூமாரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போகணும், என் கூட வருவியா?
உங்க கூடயா? நான் உங்க கூட எங்க வரணும்?
ஏன் என் கூட வர்றதுக்கு உனக்கு பயமா இருக்கா?
நான் பயந்திருந்தா உங்களை பார்க்க இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்திருப்பேன் அந்த தீபாவளி நேரத்தில். அதெல்லாம் இல்லை, நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வருவேன். இருந்தாலும் எங்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதான் கேட்டேன்.
பூமாரி, உன் ஃப்ரெண்டு சோனின்னு ஒரு பொண்ணு இருந்துச்சுல, அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, உனக்கு தெரியுமா?
என்னது, சோனி கல்யாணம் முடிச்சிட்டாளா? அவதான் அந்த பையனை வேண்டான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணால அன்னைக்கு. திருப்பி எப்படி அவனை கல்யாணம் முடிச்சா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னது, அந்த பொண்ணு லவ் பண்ணிச்சா?
அவ லவ்லாம் பண்ணல, ஆனா அவன அவளுக்கு பிடிக்கும். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, திடீர்னு அவன் ப்ரொபோஸ் பண்றப்போ இவ வெயிட் பண்ண சொல்லிட்டா. ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணுவான்னு எனக்கு நான் நினைக்கவே இல்லையே.
அந்த பொண்ணு யாரையோ விரும்பி இருக்கும் போலயே. இது தெரியாம இந்த கிறுக்கன் வேற அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டி அவ வாழ்க்கையும் கெடுத்து இவன் வாழ்க்கையில கெடுத்துக்கிட்டான்.
என்னங்க அமைதியாவே இருக்கீங்க? உங்களுக்கு தெரியுதுன்னா எதுவும் போலீஸ் கேஸ் ஆயிட்டா?
அந்த பொண்ணு யாரை விரும்பிச்சுலாம் எனக்கு தெரியாது பூமாரி. ஆனா அந்த பொண்ணு இப்ப யார கல்யாணம் பண்ணிருக்குன்னு தெரிஞ்சா நீ ரொம்ப ஷாக் ஆயிடுவ.
அப்படி அப்படி யாராவ கல்யாணம் பண்ணிருக்கா?
நீ அண்ணன் சொல்லுவல, என் ஃப்ரெண்டு ரகு, அவதான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கான்.
என்னது, அந்த அண்ணனையா கல்யாணம் பண்ணிருக்கா? அவளுக்கும் அவருக்கும் செட்டே ஆகாதே. இது எப்படி நடந்துச்சு?
அது எதிர்பார்க்காம நடந்துருச்சு பூமாரி. அதை பத்தி இப்போ சொல்ல என்கிட்ட நேரம் இல்லை. இப்ப நான் சொல்றதை மட்டும் நீ தெளிவா கேக்குறியா?
சோ- சோனி பாவங்க, ஏற்கனவே அவ குடும்ப பிரச்சனையில தான் கொஞ்ச நாள் அலைஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்போ இது எதிர்பார்க்காத பெரிய பிரச்சனையால இருக்கு. சரி, இப்போ சோனியை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
கல்யாணம் முடிஞ்சோடனே அவங்க வீட்ல இருந்து அந்த பொண்ணை வெளியே போக சொல்லிட்டாங்க. இப்ப அந்த பொண்ணு ரகு வீட்டுல தான் இருக்கா. தீபாவளி நேரம் வேற, அந்த பொண்ணு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீ போனனா அவகிட்ட கொஞ்சம் ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசுவல, அதனாலதான் உன்னை கூப்பிட்டேன் பூமாரி. நீ அங்க வருவியா?
சரி சரி சார், இப்போதைக்கு சோனிக்கு ஆறுதல் சொல்ல யாராச்சும் வேணும். அவளுக்கு கண்டிப்பா இப்போதைக்கு ஆறுதல் தேவைப்படும். நான் வர்றேன் சார்.
Thank you, நீ என்ன இப்படி நம்பி வர்றதுக்கு.
ஏன் சார், நீங்க என்ன பூச்சாண்டியா உங்களை பார்த்து நான் பயப்படுறதுக்கு?
இந்த பருப்பு மாதிரி உங்க வீட்டுல சம்மதி காட்டி இப்படிதான் நானும் தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிடுவேன்.
போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்குது. ஏன் சார் இவ்வளோ கிட்ட வரீங்க?
எல்லாரும் சொல்லுவாங்க சந்தோஷமா இருந்தா ஸ்வீட் சாப்பிடணும்னு. இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன், அதனால நான் உன்னை தூக்க போறேன்.
சார் தூக்கிறாதுங்க, இது பப்ளிக் சார், யாராச்சும் பாத்திர போறாங்க.
யார் பார்த்தா எனக்கு என்ன, நான் கெட்டிக்க போறவளை தானே தூக்க போறேன். எனக்கு யார் பார்த்தாலும் கவலை.
ஒரே ஒரு வார்த்தைக்காக ஓயாம காத்திருப்பேன். ஒரே ஒரு பார்வைக்காக என்னால் தவம் இருப்பேன். ஒரே ஒரு நொடி கூட உன்னோடுதான் வாழ்வேன்.
பூமாரி, போற வழியில ஒரு மாலை வாங்கிட்டு போயிருவோம்.
மாலையா? மாலை எதுக்கு சார்? ஏன் உங்க ஃப்ரெண்டு செஞ்ச நல்ல காரியத்துக்கு அவருக்கு போடுறதுக்கா?
<laughs> இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுல ஒரு டெட் பாடி விழுந்திருக்கும், அதுக்கு போடுறதுக்கு தான் இந்த மாலை.
டெட் பாடியா?
பாட்டி, எல்லா வீட்லயும் வெடி வெடிக்கிறாங்க, வாங்க நம்மளும் போய் வெடிப்போம்.
இலாச்சலம், இந்த வருஷம் தீபாவளி கொண்டாடுற நிலைமையில நம்ம வீடு இல்லம்மா. அடுத்த வருஷம் கண்டிப்பா வெடிலாம் வெடிப்போம். இப்போ உனக்கு புது ட்ரெஸ் போட்டுருல, அதே போதும்.
முடியாது, நம்ம வீட்ல வெடி வெடிக்கணும்.
ஐயோ, இந்த குழந்தைகிட்ட நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? குழந்தையும் பாவம் தான். எல்லார் வீட்லயும் வெடி சவுண்டு கேட்ட உடனே பிள்ளை வெடிக்கணும்னு ஆசைப்படுறது. நான் என்ன பண்றது? இப்ப என்ன, என் தங்கத்துக்கு வெடி தானே வேணும். இப்போ உங்க அப்பனுக்கு ஃபோன் பண்ணி பாப்பாவுக்கு வெடி, ட்ரெஸ், ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிட்டு வர சொல்றேன். கொஞ்ச நேரம் அமைதியா இருத்தங்கோ.
சரி, சீக்கிரம் போன் பண்ணி அப்பாவை வர சொல்லுங்க.
ஹாய் நீலா குட்டி, ஹாப்பி தீபாவளி. மாமா உங்களுக்காக தான் ட்ரெஸ்ஸு, பட்டாசு, ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க வச்சுக்கோங்க.
Thank you thank you மாமா.
அம்மா, ரகு.
என்னடா, இவ ஃப்ரெண்ட அவன் கல்யாணம் பண்ணிருக்கான், அவ ஃப்ரெண்ட நீ கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்கியா?
இல்ல இல்லம்மா, நான் இன்னும் கல்யாணம் எல்லாம் பண்ணல. தீபாவளியில அதான் ரகுவை பார்த்து விஷ் பண்ணிட்டு போலாமேன்னு வந்தேன். அம்மா, ரகு ரகு எங்கம்மா?
அவன் எப்படிப்பா கீழே இருப்பான்? அவன் தான் புது மாப்பிள்ளைய, அவன் பொண்டாட்டியோட ரூம்ல இருப்பான். அவனை போய் ரூம்ல பாருங்க.
சரிம்மா, நாங்க போய் ரகுவை பார்த்துட்டு வரோம்.
டேய், நீ ரகுவை பார்க்க வந்திருக்க? இந்த பொண்ணு ஏன்டா வந்திருக்கு?
இல்லம்மா, அது ரகு ஒய்ஃபோட ஃப்ரெண்டு, அதான் அது அவளை பார்க்கணும்னு சொன்னா அதான் கூட்டு வந்தேன்.
அவனை பார்க்க வந்ததெல்லாம் சரி, கையில என்னப்பா மாலையோட வந்திருக்கா?
அது வேற யாருக்கும் இல்லம்மா, உங்க பையனுக்கு தான்.
ஏன்டா, அவன் ஒலிம்பிக்ல விளையாண்டு இந்தியாவுக்காக தங்க மெடல் எதுவும் வாங்கிட்டு வந்திருக்கானா மாலை போட்டு கௌரவிக்கிறதுக்கு? அவன் செஞ்ச இந்த கேவலமான செயலுக்கு மாலை வேற கேடாங்கோ.
இல்லம்மா, சரி நான் போய் அவனை பார்த்துட்டு வந்தேன்.
எவன் கிடைப்பானே அலைவாழ்க போல இருக்கு. எங்கேயாச்சும் பணக்கார மாப்பிள மாதிரி மாட்டினாங்க அந்த ஆள் கோழி அமுக்குற மாதிரி அமைக்கிறது.
கீழே விழுந்தாலும் கொஞ்சமாச்சும் துமுறு குறையுதான்னு பாறான்.
என்னால எந்திரிக்கவே முடியல, என் முதுகு ரொம்ப வலிக்குது. ஆ, என் முதுகு ரொம்ப வலிக்குது, என்னால எந்திரிக்கவே முடியல.
சாரி சோனி, நான் வேணா முதுகுல தைலம் தேய்ச்சி விடவா?
கைய மட்டும் கிட்ட கொண்டு வந்தான்னு வச்சுக்கோ, உன் கைய சுக்கு சுக்கா முறிச்சிருவேன். சோனி, என்னாச்சு உனக்கு? ஏன் கீழே கிடக்குற?
நிக்கிறானே உன் அண்ணன் நொண்ணேன்னு ஒரு கிறுக்கன், அவன் தாண்டி என்ன கீழே தள்ளி விட்டுட்டான்.
டேய் முட்டாள் முட்டாள், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா? அந்த பொண்ணு இப்படி கீழே தள்ளி விட்டுருக்கே, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்க வீட்டுல யார் பதில் சொல்லுவா?
டேய் கார்த்திக், அவளை பத்தி உனக்கு தெரியாதுடா. அவ ஆளை பார்த்து நடிப்பாடா. ஆளை கண்டா ஒரு நடிப்பு, ஆள் இல்லாட்டி ஒரு நடிப்பு நடிக்கிற ஆளுடா.
ரொம்ப கொடுமைப்படுத்துறடா அந்த பொண்ண. அந்த பொண்ணு கீழே கிடக்கே, அப்ப நீ தானே தள்ளி விட்டுருப்பா, வேற யாரும் தள்ளி விட்டுருப்பா?
டேய் மச்சான், அவ என்ன படுத்துற பாடு உனக்கு கொஞ்சமும் தெரியாதுடா. அவ எங்க வீட்டுல உள்ள எல்லாரும் முன்னையும் என்ன வச்சு செய்யறாடா. அதான் கோவத்துல அப்படியே தள்ளி விட்டுட்டேன்டா.
எல்லாம் தள்ளி விடுவடா, வெளியே வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏய் பூமாரி, போயிட்டானா உங்க அண்ணனி பாரு.
ஆ போயிட்டாருடி, நீ பார்த்து எழுந்துரு.
அப்பாடி, அந்த ஆந்த கண்ணை போயிட்டானா? சரி, நடிச்சது போதும், நம்ம எந்திரிச்சிட வேண்டியதுதான். இந்த வாரண்டி பூ மாதிரி. ஏண்டி அடிப்பட்ட மாதிரி கீழே படுத்து கிடந்த, இப்ப நீ நார்மலா எழுந்து நிக்கிற? நான் கூட உனக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு பயந்துட்டேன்டி. <laughs> அதெல்லாம் ஒண்ணும் அவளடி, நான் நல்லா தான் இருந்தேன். எல்லாம் உன் அண்ணனை நான் பயங்காட்டுறதுக்காக நான் போட்ட சீனடி. அவனை இந்த மாதிரி பண்ணாதான் அவன் கொஞ்சம் என் வலிக்கு வாரான். அதனால அப்பப்போ இப்படி பண்றதுதான்.
என்னடா கையில மாலையோட வந்திருக்கா?
எல்லாம் உனக்கு தான்டா.
எனக்கா? நான் எதுவும் நல்ல காரியம் ஒண்ணும் பண்ணலையடா. அந்த பிசாசா கல்யாணம் பண்றத தவிர வேற எந்த காரியமும் இப்ப பண்ணலையே.
நீ ஒரு வார்த்தை சொன்ன பத்தியா கல்யாணம்னு, அதுக்காண்டிதான்.
கல்யாணத்துக்கும் மாலைக்கும் என்னடா சம்பந்தம்?
நீ தானடா அன்னைக்கு ஒரு நாள் ஜவுளி கடையில சொன்ன, இவளெல்லாம் கல்யாணம் பண்றவன் முத நாள் ராத்திரியே தூக்கு போட்டு செத்துருவான்னு. நீ தானே அப்ப இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிருக்க? அப்ப நீ இன்னும் சாகலையடா. அப்ப நான் மாலை வாங்கிட்டு வந்த காசு வேஸ்டா.
என்னது, நான் சாவணுமா? ஏன்டா இப்படி படுத்தி எடுக்கிறா அவள மாதிரியே? நான் அன்னைக்கு ஏதோ ஒரு பேச்சுக்கு அவ யாரையோ கல்யாணம் பண்ணிடுவான்னு நினைச்சு சொன்னேன். அது என் தலையெழுத்து, நானே கல்யாணம் பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுடா. அதுக்கு நீ நீ மாலையோடயா வந்து நிப்பா? <laughs> சாரி மச்சான், ஒரு காமெடிக்கு. கார்த்திக், ஒரு நிமிஷம்.
என்ன சோனி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க சொல்லும் போது எனக்கு எவ்வளவு ஷாக்கா இருந்துச்சு தெரியுமா? ஆனா நீ என்னன்னா இப்படி சிரிச்சிட்டு இருக்க. என்னடி பண்றது பூமாரி, எனக்கே பெரிய ஷாக் தாண்டி. எனக்கு கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள தாலியை கட்டிட்டான். அவன் வீட்டுக்கு வந்துட்டேன். எப்படியோ நடந்துட்டு கொஞ்ச நேரத்துல. என்னாலேயே அதுல இருந்து மீண்டு வெளியே வர முடியல பூமாரி. ஏ சோனி, நீ எவ்வளவு கனவோட இருந்தாடி. உனக்கு வீட்லயும் கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு. இந்த நேரத்துல ஏண்டி இந்த தாலியை ஏத்துக்கிட்டு இங்க வந்து வாழணும்? இவங்க எல்லாத்தையும் பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்குடி. நீ பேசாம உங்க வீட்லயே போய் இருடி. நானும் ஆசைப்பட்டு வரல பூமாரி. ஆனா அந்த நேரத்துல இவன் சொன்ன ஒரு பொய்யால எங்க அம்மா வெளியே போனி சொல்லி என்ன முடிக்கிட்டாங்கடி. நான் எங்க போறேன்னு தெரியாம இவனை பழி வாங்கணும்னு சொல்லி இவன் பின்னாடியே வந்துட்டேன். இப்ப என்னால எங்க வீட்டுக்கும் போக முடியல, இவனை விட்டு விலகவும் முடியாம உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்டி. அதனால பிடிக்காத வாழ்க்கையில எவ்வளவு நாள் வாழ முடியும்? அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு அவனை பழி வாங்கணும் பழி வாங்கணும் நீ இருக்க முடியுமா? ஏய், உன் கனவே நல்லா படிக்கணும் தாண்டி. பேசாம வீட்டுக்கு போ சோனி, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். இதெல்லாம் சரிப்படாது. சொல்றதும் உண்மைதான் பூமாரி. நான் படிச்சு நல்ல வேலைக்கு போய் என் குடும்பத்தை நல்லா காப்பாத்தி எனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும்னு நினைச்சேன். ஆனா அது கனவு கனவோட போயிட்டு பூமாரி. என்னால இப்ப என்ன பண்ணுன்னு தெரியல. இந்த பாரு, ஊரெல்லாம் தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நீ எப்படி இருக்கான்னு பாரு. பழைய ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்க. போன வருஷம் எவ்வளவு அழகான ட்ரெஸ் போட்டு நம்ம எல்லாரும் ஒண்ணா கோயிலுக்கு போனோம். ஏண்டி ஏண்டி நீயே உன் மண்டையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கா? எனக்கும் ஆசை தான் பூமாரி, எங்க குடும்பத்தோட நானும் புது ட்ரெஸ் போட்டு தீபாவளியை கொண்டாடணும். நீ என்னன்னு தெரியல, என் தலையில இப்படிதான் எழுதியிருக்கும் போல இருக்கு.
டேய், அந்த பொண்ணு பேசுனதை கேட்டியாடா? அந்த பொண்ணு எவ்வளோ கனவோட இருந்திருக்கு. அந்த பொண்ணு வாழ்க்கையை கொஞ்ச நேரத்துல இப்படி திருப்பி போட்டுட்டியேடா.
டேய் கார்த்திக், நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்டா. என்னடா, என்ன முடிவு எடுத்திருக்கா? நான் அவளை கொண்டு அவங்க வீட்டிலேயே விட்டுடலான்னு இருக்கேன்டா. அவ அவ கனவை அவங்க வீட்டுல இருந்தாதான் நிறைவேற்ற முடியும்டா. இங்க இருந்தா அவ மேலும் மேலும் என்ன பழி வாங்குறேன்னு பிரச்சனைய மேல மேல இழுத்துக்கிட்டே இருக்காடா. அதனால நான் அவளை கொண்டு நாளைக்கு அவங்க வீட்டுல விட்டுடலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன்டா.
டேய், அந்த பொண்ணை திரும்பி அவங்க வீட்லயே போய் கொண்டு விடுறேன்னா அவங்க வீட்டுல உள்ளவங்க எப்படிடா ஏத்துப்பாங்க? பிரச்சனை பண்ண மாட்டாங்களாடா?
யாரு எது சொன்னாலும் பரவாயில்லடா. அவங்க கை காலில் விழுந்துனாலும் அவங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டு அவளை கொண்டு அவங்க வீட்டுல விட்டுருவேன்டா. அது தாலி தான் ஒரு பிரச்சனையா இருந்தா நான் தாலியை கலத்தோட தயாரா இருக்கேன்டா. அந்த பொண்ணு இங்க கடந்து அவதிப்படுறதுக்கு அவங்க வீட்லயே இருக்கட்டும்டா. அதுதான் அந்த பொண்ணுக்கு நல்லது.
டேய் மச்சான், இது விளையாடுற விஷயம் கிடையாது, கல்யாண விஷயம். எதுனாலும் பொறுமையா முடிவெடு, அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துடாதடா.
இல்லடா, நான் தெளிவா யோசனை பண்ணி தான்டா அந்த முடிவு எடுத்திருக்கேன். அவளும் அவங்க வீட்டை பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறாடா. அவங்க வீட்டுல கொண்டு விடுறதுதான் அவளுக்கு நல்லதுடா. நான் தெளிவா தான்டா அந்த முடிவை எடுத்திருக்கேன். சரிடா, எதுனாலும் நாளைக்கு பாத்துக்கலாம். ஒரே நாள்ல எல்லாமே தலைகீழ மாறுது. நீ முடிவெடுத்தது எது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு எதுனாலும் பாத்துக்கலாம்.
சரி மச்சான், ஒரு நிமிஷம் நில்லு, நான் வரேன்.
இவன் கபோர்டு கிட்ட போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
இந்தா, இந்த சாரியை கட்டிக்கோ.
எனக்கு எதுக்கு சாரி?
இல்ல, தீபாவளி அதுமா எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. நீ இந்த ட்ரெஸ்ல இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. இந்த சாரி புதுசுதான், இதை கட்டிக்கோ.
எனக்கெல்லாம் நீ எடுத்து தர சாரி வேண்டாம். நான் அந்த சாரி கட்டவும் மாட்டேன். சோனி, அவர்தான் ஆசையா தராருல, வாங்கிக்கோ. இல்லடி பூமாரி, எனக்கு இவனையே பிடிக்கல. அப்ப இவன் எடுத்து தர சாரி எனக்கு எதுக்கு? எனக்கெல்லாம் வேண்டாம்.
இந்த பாரு, ஏதோ எனக்கு உனக்கு இந்த சாரியை தரணும்னு தோணுச்சு, அதனால தாரேன். உடுத்தா விடு, இல்லாட்டி விடு.
சோனி, இந்த சாரி என்ன சாரின்னு உனக்கு தெரியுதா? நீ தானே அவர் உட்பிக்கு வாங்குனதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கொடுத்த. அந்த சாரியை தராரு, ஏண்டி வேண்டான்னு சொல்ற? போடுடி. இல்லடி, அவரு அவர் காதலிக்கு ஆசையா வாங்கின சாரி, அதை நான் கெட்டது நல்லா இருக்குமா? இந்த பாரு, காதல் கீதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். அதெல்லாம் நீ இப்ப விட்டுரு. இப்ப நீ தான் அவர் பொண்டாட்டி. அதை உடுக்கிற உரிமை உனக்கு மட்டும் தான் இருக்கு. நீ போய் உடுத்துட்டு வா. அப்படி அப்படி சொல்ற? ஆ, அப்படித்தான் சொல்றேன். நான் வெளியே வெயிட் பண்றேன், நீ உடுத்துட்டு வா.
என்னம்மா, அந்த கோவக்காரி சாரியை உடுக்குறாளா இல்ல அப்படியே தான் நிக்கிறாளா?
இல்லனா அவ சாரிய கெட்ட போயிட்டா.
டேய், எந்த சாரியோட பத்தி பேசுறீங்க?
இப்போ அவ கட்டிட்டு வருவாடா, நீ பாரு. உனக்கே அது எந்த சேரீ நீ புரியும்.
ஏய் மச்சான், கடவுள் எழுதி வச்சிருவார் போலடா, இன்னாருக்கு இன்னார் தானே. நீ இந்த சாரி யாருக்காக எடுத்த? உன் ஆள் சந்தியாக்காக எடுத்த. ஆனா பாரு, இப்ப சோனி போட்டு வந்து நிக்கிறா. பெரியவங்களா சொல்லுவாங்க, கடவுள் இன்னாருக்கு இன்னார் தான் முடிச்சு போட்டு வச்சிருப்பாங்க. அது இப்பதான்டா எனக்கு தெரியுது, அது நிஜமாவே உண்மைதான்டா.
இந்த பாரு மச்சான், உன் தலையில சந்தியா சிஸ்டர் பேர் எழுதலடா, சந்தியா சிஸ்டரோட தங்கச்சி பேரை தான் உன் தலையில எழுதியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பேசாம இந்த பொண்ணை ஏத்து வாழ்ற வழியை பாருடா, அதுதான் உனக்கு நல்லது.
ஆணொருவன் தாயான அதிசயத்தை பார்த்தேனே, காதலியை தாலாட்டும் காதலனை கண்டேனே, எந்த ஆயுள் ரேகை உன் கையிலே.
உன்னை கொடு என்னை தருவேன், இதுதான் காதலடி.
என்னை தந்து உன்னை பெறுவேன், காதல் இதுதானே.